எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? குடும்பம் என்னும் கோவில் டைட்டில் பார்த்திருப்பீங்க. என்ன குடும்பம்னா கோவில் போட்டிருக்கீங்கன்னு பாக்குறீங்களா? ஆமா, எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து குடும்பம் தான். அதுக்கப்புறம் தான் அதை தாண்டி தான் மற்ற விஷயங்களை யோசிப்பேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா பூஜை புனஸ்காரம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், நம்ம கணவரோட நான் happy யா இருக்கணும் தான் நம்ம பண்றோம். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் தான் பண்றோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்றதுனாலே சில வீட்டுல சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். எனக்கு அது மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணுங்கிறதையும் நான் கத்துக்கிட்டேன். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா தான் கத்துக்கிட்டேன். அதுவுமே வந்து எனக்கு பூஜை பண்ற மூலமா தான் அந்த மனசு வந்து எனக்கு அந்த அமைதி நிலையை வந்து கொடுத்துச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சண்டை போடுறோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா என்ன, எதுக்காக இது இப்ப சண்டை வந்துச்சு, இப்ப சண்டை தானே பூஜை தானே பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா நம்மள மாதிரியே எல்லாருமே வந்து அதே மனநிலைமையில இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு கொஞ்சம் வெளியே போகணும்னு ஆசை இருக்கும், கொஞ்சம் வந்து ஜாலியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. மத்தவங்க மாதிரி நம்மளும் வந்து போகணும்னு நினைப்பாங்க. நம்மள மாதிரியே வந்து எல்லாரும் இருக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா நம்ம அஞ்சு விரலும் ஒன்னா இருக்க போறது இல்ல. அதெல்லாம் வந்து கணவன் மனைவி, அதாவது என்ன சொல்றது, made for each other couple அப்படின்னு நம்ம எவ்வளவுதான் நம்ம சொல்லிக்கிட்டாலுமே அந்த சண்டைகள் வர்றதுக்கு காரணமே வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால தான். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கா மாத்தணும் அப்படிங்கிறது வந்து நம்ம அதை கையில தான் இருக்கு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சரி, நமக்கு வந்து பூஜைகளுக்காக இவ்வளவு பொருட்கள் வாங்கி தராங்க, பூஜை பண்றதுக்கு நமக்கு இவ்வளவு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, இவ்வளவு விஷயங்கள் வந்து நமக்காக விட்டு தராங்க அப்படிங்கும் போது நம்ம வந்து சில விஷயங்களை அவங்களுக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுனால சில விஷயங்களுக்கு வந்து நான் வந்து யோசிச்சு இப்பெல்லாம் கொஞ்சம் entertainment பண்றதுக்கும் கொஞ்சம் வந்து நானும் வந்து கொஞ்சம் கம்பெனி கொடுக்குறேன். ஏன்னா எங்க வீட்டுக்காரர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தனியா வந்து எங்கேயும் போக மாட்டாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. போனா என் கூட இல்லைன்னா வந்து யோகி கூட தான் போகணும் அந்த மாதிரி நினைக்கிற ஆளு. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டா நடந்துக்கணும். ஏன்னா வேற எந்த பழக்கமும் கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட் விட்டா வீடு, வீடு விட்டா இன்ஸ்டியூட்டும் இருக்கிற மாதிரி லைஃப் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, எங்கேயும் திருச்சி போகலாம், ஏதாவது தேட்டருக்கு போகலாம் அப்படிம்பாங்க. அதுவே வந்து நான் வந்து சில சமயம் ஆர்கியூ பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஸோ போயே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போனோம். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எங்க போனோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நான் வந்து காட்டியிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி உங்க வேல்யூபிளான comment டையும் கொடுங்க. இந்த 2024ல நான் வந்து ஃபேமிலி டைம், அதாவது entertainment டுக்காக, ஃபேமிலி டைம்னா எல்லாமே நமக்கு ஃபேமிலிக்காக தான் நம்ம எல்லாமே ஒதுக்குறோம். entertainment டுக்காக நாங்கள் போன வந்து பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏற்காடு தான். அது மட்டும் தான் போனோம். ஏன்னா நாங்கள் எப்பெல்லாம் பிளான் பண்றோமோ அதுக்கு முந்தின வருஷம் ஒரு தடவை பிளான் பண்ணப்ப மழை வந்து வந்துருச்சு. ஸோ வந்து எங்கேயுமே போக முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா குவார்டர் லீவ்லேயே போகலாம்னு நினைச்சோம். ஆனால் வந்து போக முடியல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் யோகி பர்த்டே இந்த மாதிரி வரும்போது நாங்கள் வந்து குன்றக்குடி கோவில், பிள்ளையார்பட்டி இந்த மாதிரி விஷயங்கள் போனோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஃபேமிலியோட பழனி இந்த மாதிரிலாம் போனோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டோம். அது வந்து நான் வந்து 2024ல நாங்க பண்ண பூஜைகள் அப்படிங்கிற வீடியோல வந்து நான் எல்லாம் எங்கெங்க போனேன், எவ்வளவு கோயில் போனேன் அப்படிலாம் நான் போட்டிருக்கேன். அதை வந்து பாருங்க. இந்த வருஷம் வந்து நாங்கள் entertainment டுக்காக போன விஷயங்களை பத்தி தான் நான் சொல்ல போறேன்.
வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஹோட்டல்ஸ் போவோம் சாப்பிட்றதுக்கு. ஏதாவது ஒரு ஆஃபர் போட்டாங்க, ஏதாவது ஃபுட் ஃபெஸ்டிவல் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நாங்க போவோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மெரிடியன்ல, திருச்சியில இருக்க மெரிடியன் வந்து ஃபிஷ் ஃபெஸ்டிவல் வந்து போட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஃபிஷ்ஷும் வந்து இருந்துச்சு. அதுல வந்து போனது வந்து ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதுல ஒரு பிரானோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா கிராமுக்கு 40 ரூபா அது மாதிரிலாம் சொல்லி போட்டிருந்தாங்க ஒரு கிராம் அப்படின்னு. அது வந்து பெருசா தான் இருந்துச்சு. மினிமம் வந்து எப்படியும் 500 கிராமுக்கு மேல இருக்கும், அந்த மாதிரிலாம் தான் இருந்துச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து இதெல்லாம் சரி, இதெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம், இது மாதிரிலாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிட்டோம். ரொம்ப வந்து இதுக்காக வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கு வந்து போனோம். வந்து பாத்தீங்கன்னா வாழை படத்துக்கு போனோம். ரொம்ப நல்ல படமா இருந்துச்சு. ஒரு அருமையான வந்து ஒரு அந்த காலத்துக்கு படம் போன மாதிரி நம்ம 90s கிட்ஸ்க்குலாம் அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ரிலேட்டபிளா இருக்கும். அந்த டீச்சர்ஸோட கனெக்டிவிட்டி, அந்த ஜாமெட்ரி பாக்ஸ், அந்த சூடமுட்டாய், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கனெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமரன் படம் பார்த்தோம். அமரன் படம் வந்து ஃபேமிலியோட எல்லாம் போனோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியோட போனது வந்து ரொம்ப ரொம்ப தீபாவளி சமயத்துல போனது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அமரன் படம் சொல்லவே வேணாம், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த முகுந்த் அவங்க ஹிந்து ரெபேக்கா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே ட்ரெண்டிங்ல தான் இருக்கு அந்த பாட்டெல்லாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுல சாய் பல்லவியோட நடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு. அந்த படத்துக்கு போனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் சுத்தி இருக்காங்க, அழுவே கண்ட்ரோல் பண்ணிட்டு பார்த்தேன் அந்த படத்தை. ஏன்னா இவங்க மட்டும் இருந்தாங்கன்னா கொஞ்சம் அழுதுருப்பேன், மத்தவங்க எல்லாரும் பார்ப்பாங்கன்னு பார்த்தா எல்லாருமே கடைசியில அழுதுருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு படம், ரொம்ப ரியலிஸ்டிக்கா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க போனதே வந்து பாத்தீங்கன்னா 2 படம் தான். அந்த படம் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்காடு வந்து போயிருந்தோம். அந்த ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு ஏப்ரல் மாசம் வந்து இவங்களுக்கு பர்த்டே வந்துச்சு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஏற்காடு போனோம். நாங்க போன லாங் ட்ரிப் அப்படின்னா அது மட்டும்தான். அங்க போயிட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு நல்லா அங்க கிடைக்கிற அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்டாங்க. போனா பிரெட் ஆம்லெட் தான் அந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது, அங்க கிடைக்கிற ஃபுட், அங்க பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போறதை விட இந்த மாதிரி வந்து அந்த ஸ்ட்ரீட்லயே வந்து போட்டிருப்பாங்க, நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி ஃபுட்டு, அந்த மழை ரொம்ப கூலிங்கா இருந்துச்சு நைட்ல எல்லாம், ரொம்ப கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா பகல்ல நல்லா வெயில் இருந்துச்சு. நாங்க போனோம், மழை எதுவுமே இல்லை. போட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்பதான் வந்து யோகி போனோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நடந்துச்சு. ஸோ வந்து பெருசா வந்து entertainment ங்கிறது நாங்க வீட்லயே வந்து நிறைய வந்து சந்தோஷமா இருந்தோம். எங்களுக்கு அதுவே வந்து happy யா தான் இருந்துச்சு. இந்த மாதிரி வெளியே போனதுன்னு பாத்தீங்கன்னா இது ஒண்ணு மட்டும் தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட் வச்சிருக்கனால நமக்கு வந்து பிள்ளைங்க வந்து வருவாங்க ரெகுலராகும் போது நம்ம வந்து லீவ் வந்து அவ்வளோ விட முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிளான் எல்லாம் வந்து கரெக்டாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து அது மட்டும் இல்லை, வெளியே போறதுங்கிறது நம்ம போனாலும் ஒரு இதா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சோம். entertainment டுக்காக போனது இந்த படம், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் எப்பவும் போல வழக்கம் போல நம்ம ஷாப்பிங் பண்றது, தீபாவளி பர்ச்சேஸ் அந்த மாதிரி போனதுதான். மற்றபடி பெருசா எதுவுமே எக்ஸ்பென்ஸ் வந்து பண்ணல. இந்த வருஷமும் அதே மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏதோ ஒரு ஜாலியா ஒரு டூர் வந்து போனோமா, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தோமா, சுத்தி பார்த்தோமா, போதும் அதுவே. அப்புறமா நம்ம ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர ரொம்ப வந்து இதா இருக்காது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து போனோம். அது என்ன படம், அது ஏன் போனோம் அப்படிங்கிறதையும் நான் வீடியோல சொல்லியிருக்கேன். அதனால வீடியோ கண்டினியூவா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம எவ்வளவுதான் சம்பாரிச்சாலுமே நம்ம வந்து சம்பாதிக்கிற பணத்தை வந்து எவ்வளவு சேமிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நம்ம சந்தோஷத்துக்காக செலவு பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பரமா இருக்க வேணாம், நம்மளை சந்தோஷப்படுத்துற மாதிரி இருந்தாலும் போதும். இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த ஏற்காடுல போனப்போ நாங்க பெரிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டதை விட அந்த பிரெட் ஆம்லெட் வந்து எனக்கு ரொம்ப அந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு என்ன தேவையோ, இந்த பிரெட் ஆம்லெட்ல நம்மளால happy யா இருக்க முடியும்னா அதுல நம்ம happy யா இருக்கணுங்கிறதான் என்னுடைய ஆசை. இன்னைக்கு வந்து திருச்சிக்கு போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நான் தேட்டருக்கு போறது மட்டும் இல்ல, இந்த சாக்கை வச்சு என்னோட வேலையை நான் வந்து சாதிச்சுக்கிட்டேன். அது என்னங்கிறதையும் நான் சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாங்க 3 பேருமே வந்து சேம் கலர் சேம் T-shirt வந்து போட்டு போயிருந்தோம். எனக்கு வந்து இந்த மாடர்ன் ட்ரெஸ் போடுறது வந்து அவ்வளோவா பிடிக்காது. ஏன்னா வந்து அது வந்து நமக்கு அது என்ன சொல்றது, கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி எனக்கு தோணாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்ன சின்ன வயசுல இருந்தே எனக்கு வந்து அந்த அப்பாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க, அண்ணனும் வாங்கி கொடுத்துருக்காங்க, எங்க வீட்டுக்காரரும் அந்த மாதிரிதான். நல்லபடியா வந்து அந்த இதை வந்து போட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால வந்து எனக்கு டீசென்ட் லுக்காக தான் இருந்துச்சு, ரொம்ப வந்து ஆக்வர்டா இல்லை. அதனால வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எங்க அண்ணன் எடுத்து கொடுத்த டிஷர்ட் வந்து யோகிக்கு எடுத்து கொடுத்தது. அந்த கலரை பார்த்துட்டு இவங்களும் ஒரே மாதிரி எடுக்கணும்னு சொல்லி இவங்க அப்பாவும் எடுத்தாங்க. அப்பாவும் பையனும் ஒரே மாதிரி எடுத்தனால சரி உனக்கும் ஒண்ணு அது மாதிரி இருக்கு, நான் உனக்கும் போடுறேன்னு சொல்லி ஒண்ணு போட்டு 3 பேருமே வந்து ஒன்னா வந்து வாங்கினதுதான் இந்த டிஷர்ட்ஸ். தனித்தனியா ஒவ்வொரு இடத்துல வாங்கினது. அதுக்கப்புறம் வந்து தேட்டருக்கு வந்து நீங்க போனோம். இன்னைக்கு வந்து பார்த்த படம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா முசாஃபா லைன் ஆஃப் கிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் வந்து வந்துருந்துச்சு. பார்ட் 1 வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்ட் 2ல வந்து அந்த சிம்பாவோட அப்பாவோட கதை வந்து நல்லா இருந்துச்சு படம். ரொம்ப 3D effect. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் பாப்கார்ன்லாம் எல்லாமே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஆட்டோல வந்து ஏறி வந்தாச்சு. ஏன்னா நாங்கள் ஓலோ புக் பண்ணி தான் போனோம், ரெட் டாக்ஸில போனோம். அதுக்கப்புறம் mangal&mangalக்கு வந்தோம். mangal&mangal எதுக்கு வந்தேன்னா நான் சீட்டு கட்ட வரல, சீட்டு ஏற்கனவே நம்ம ஆன்லைன்ல வந்து கட்டியாச்சு. அதுக்காக ஏன்னா எதுக்கு வந்தேன் அப்படின்னா மெயினா கேலண்டர் வாங்க தான் வந்தேன். ஏன்னா கேலண்டர் வந்து எனக்கு இந்த வருஷம் என்ன வருது அப்படிங்கிறது எனக்கு ஒரு இதாவே இருந்துச்சு. சரி என்னதான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வருது சாமி படம் வருதுன்னு பார்க்கணும்னு வந்தேன். அங்க வந்து ஒரு போர்டு வச்சிருந்தாங்க, 10,000 ரூபாய்க்கு மேல வந்து பொருட்கள் வாங்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தங்க நாணயம் தருவேன்னு போட்டிருந்தாங்க. 10,000 ரூபாய்க்கு மேல பொருள் வாங்கினா ஒரு கிராமே 7,000 ரூபாய். 7,000 ரூபாய் வந்து 7,000 ரூபாய்க்கு மேல வரும். இது எப்படி நம்ம 10,000 வாங்கினா 7,000 பொருள் ஃப்ரீயா தருவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருந்தேன். எப்படி தருவாங்க, ஒரு மில்லி கிராம்ல தருவாங்க போல இருக்கு அப்படின்னு நான் விசாரிக்கல. ஆனா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனா அவ்வளவு ஒரு கிராம்லாம் தரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கேலண்டர் வந்து வாங்கினோம். கேலண்டர் என்ன கேலண்டர் வந்திருக்கு நான் வந்து நாளைக்கு வீடியோல சொல்றேன், ஷார்ட்ஸ்ல கூட சொல்றேன். அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்த படம் அந்த முசாஃபாவோட கதை தான். அந்த சிங்கத்தோட படம் நல்லபடியா இருந்துச்சு. சாப்பிட்டோம். பிரியாணி தான் எப்பவும் போல, வெளியே போனா பிரியாணி தான். ஆனா எனக்கு டேஸ்ட் வந்து பிடிக்கல.
அப்புறம் சாப்பிட்டு கிளம்பணும். அவ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே வந்து வந்து gift box வந்து நான் mangal&mangal சீட்டு கட்டுறதுக்கு வாங்காம இருந்தேன். அந்த gift வந்து இன்னைக்கு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுல வந்து 10 லிட்டர் குக்கரும், 2000 ரூபாய் சீட்டுக்கு 10 லிட்டர் குக்கரும் இதுவும் வந்து ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. என்கிட்ட குக்கர் நிறைய இருக்கனால நான் வந்து நான்ஸ்டிக்ல வந்து இந்த காம்போ பேக் வந்து வாங்கிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு, நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்கிட்ட வந்து nonstickல வந்து எல்லாமே நான் போட்டேன், பழசாயிடுச்சுன்னு. ஸோ அதனால வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு சொல்லி வாங்கியாச்சு. ஸோ வந்து நியூ இயர்க்கு வந்து இதில் ஏதாவது ஸ்வீட் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ வந்து நமக்கு நகை சீட்டு கட்டும் போது இந்த மாதிரி சில ப்ரைஸ் வரும்போது அது ஒரு சந்தோஷமா இருக்கும் gift கொடுக்கும்போது. ஸோ அதையும் வந்து வாங்கியாச்சு, நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து லிட்டோட வந்து இருந்துச்சு. இந்த தவா வந்து மூடி போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரிலாம் இருந்தது, அதெல்லாம் எல்லாமே வந்து இதாயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து சின்ன சின்ன இடங்களுக்கு போவோம். ரொம்ப வந்து பெருசாலாம் ஆடம்பரமாலாம் இருக்காது. ஆனா சின்ன இடத்துக்கு போனாலும் ரொம்ப happy யா அங்க என்ன சந்தோஷப்படுத்த முடியுமோ, எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு வந்துருவோம். ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப தூரமா போனாதான் சந்தோஷம் இல்லை. நம்ம பக்கத்துல வந்து தெருவுல இருக்கிற பானிபூரி கடைக்கு போனா கூட நமக்கு சந்தோஷம் தான். நம்ம சந்தோஷங்கிறது மனசுலதான் இருக்கு, பணத்துல கிடையாது, ஆடம்பரத்துல கிடையாது. அதை என்னைக்குமே நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.